வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா carry bag, paper carry bag automatic machine. இந்த இயந்திரத்தில் வந்து பேப்பர் ரோலை மாட்டி விட்டிங்கன்னா எண்டில் கவராக ரெடியாகி கைப்பிடி அந்த இது போட்டு வெளியே வந்து விழுந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெல்லி பக்கத்தில் நொய்டாவில் இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும், நாளை வரைக்கும் எக்ஸிபிஷன் நடக்குதுங்க, பிரிண்டிங் பேக்கிங். அதில் இந்த இயந்திரத்தை பிரபல நிறுவனம் மகேந்திரா நிறுவனம் இந்த இயந்திரத்தை வச்சு டெமோ காட்டுறாங்கங்க. நேரடியாக அந்த எக்ஸிபிஷன் பார்க்க வர்றவங்க இந்த இயந்திரத்தை செயல்பாட்டை பார்க்குறாங்க. இதோட விலை வந்து 15 லட்ச ரூபாயிலேருந்து மாடலுக்கு தகுந்த மாரி கிடைக்குதுங்க. இதோட முகவரி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். யாராவது இந்த தொழிலை ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா நேரடியாக தொடர்பு கொண்டு முழு விவரம் பெற்று உடனே துவங்கலாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிளாஸ்டிக் கேரி பேக்கெல்லாம் தடை வந்து போச்சு. அதனால் மாற்று வந்து இதுதாங்க. நல்ல பணபலம் உள்ளவங்க, மார்க்கெட்டிங் பண்ண முடியுன்றவங்க இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செஞ்சிங்கன்னா நல்ல அபரிதமான லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. இதுதாங்க அந்த இயந்திரம். இந்த மகேந்திரா பேப்பர் கேரி பேக் இயந்திரம் இதுதாங்க. இந்த சிறிய இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோலை மாட்டி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக அதை கட் பண்ணி ஒட்டி எண்டில் கைப்பிடி போட்டு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வந்துடுங்க. இதை பாருங்கள், தயார் பண்ணது பாருங்கள். எல்லாம் அந்த எக்ஸிபிஷனில் வந்தவங்களாம் அதை பார்க்குறாங்க. ஸோ இந்த இயந்திரத்தோட முகவரி வீடியோ கீழே தரேன். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு முழு விவரம் பெற்று உடனே ஆரம்பிக்கலாங்க. ஏன்னா இப்போ இதுக்கெல்லாம் லோன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சப்சிடியோட. அதற்கு முயற்சி செய்கிறவங்களும் முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தொழிலில் ஆரம்பித்து நல்ல லாபம் பெறலாங்க. உடனே ரெடி ஆகிடுங்க. அந்த ரோலை இது பண்ண உடனே தானாக கட் பண்ணி பேஸ்டிங் பண்ணி கைப்பிடி போட்டு வெளியே வந்து விழுந்துடுதுங்க. அடுக்கி பேக் பண்ணி விற்க வேண்டியது தாங்க. பிரபலமான நிறுவனங்கள்லாம் இப்போ இதுக்கு மாற துவங்கிடுச்சு. ஸோ யார் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் எதிர்காலத்தில் நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொடர்ந்து எமது colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.